வணக்கம், இது Ammachiyin kaippakkuvam. இன்றைக்கி நான் செய்ய போகிறது senna kooni thuvaiyal. அதுக்கு தேவையான பொருட்கள் இரநூறு கிராம் கூனி, senna kooni, ஒரு சின்ன வெங்காயம் ஒரு பத்து, ரெண்டு பல் பூடு, ரெண்டு வத்தல் காஞ்ச மிளகாய், ரெண்டு சின்ன துண்டு தேங்காய். காரம் கூட வேணுன்னா நீங்கள் கூட ஒரு வத்தல் வச்சுக்கோங்க. முதல்ல ச சின்ன கூனியை வறுக்கணும். சட்டி காஞ்சிட்டு இப்போ கூனியை தட்டுறேன். சிம்மில் வச்சு வறுக்கணும், இல்லைன்னா கருகிரும். இந்த வறுக்கிறதுக்கு முன்னால் அதில் இந்த சிப்பி கல் எதுவும் கிடக்கான்னு நீங்கள் பார்த்து நல்லா சுத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. நாங்கள் சுத்தம் பண்ணிட்டோம். ஆனால் அந்த கூனியை கூனி நல்லா வறுபட்டு அது வறுத்ததுன்னு தெரியணுன்னா நல்ல ஸ்மெல் வரும். அதை பார்த்து ஆஃப் பண்ணிடுங்க. கருவி விட்டுறாதீங்க, கருவிச்சுன்னா கசக்கும். கூனி வறுத்துட்டா அது நல்லா ஆறிட்டு இப்போ அதை போட்டு அரைக்க போகிறேன். அது கூட ரெண்டு சில்லு தேங்காய் நறுக்கி வச்சுருக்கேன்னா அது ஒரு பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு வெ வெள்ளைப்பூடு, ரெண்டு பல், ரெண்டு வத்தல் தான் நான் காரத்துக்கு வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணுன்னா கூட ஒரு வத்தல் வச்சு அரைச்சிக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சிட்டேன். இது வந்து உங்களுக்கு உப்பு கருவாட்டில் உப்பு இருக்குதுனால உப்பு லைட்டாக தான் போட்டிருக்கேன். நீங்களும் அதேமாதிரி உப்பு பார்த்துட்டு உப்பு பார்த்துட்டு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ நான் அதை அரைச்சதை கிண்ணத்தில் மாற்றினேன். இப்போ இதுக்கு தேங்காய், வெங்காயம், வெள்ளைப்பூடு அதில் உள்ள சாறே போதும். தண்ணி மட்டும் சேர்க்காதீங்க. உப்பு மட்டும் பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா ஒரு ரெண்டு உப்பு போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிடுங்க. ஆனால் senna kooniயில் உப்பு இருக்கும், அதனால தான் சொல்கிறேன். சூப்பரான senna kooni thuvaiyal ready. இது தயிர் சாதம், ரச சாதம், பழைய சாதம் எதுக்குனாலும் வச்சு சாப்பிடலாம். இதை தொட்டும் சாப்பிடலாம், சாதம் சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிடலாம். அது உங்கள் இஷ்டம். இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Ammachiyin kaippakkuvathukku subscribe பண்ணுங்கள். நன்றி.